வணக்கம் மக்களே. விஜய் வந்து பொது மீட்டிங்க்கு வராரு கரூருக்கு. அவர் வந்து போன கொஞ்ச நேரத்தில் கரண்ட் ஆஃப் பண்ணுறாங்க பப்ளிக் ரோட்டில். உடனே ஒரு 10,000க்கும் மேற்பட்ட மாஃபியா கும்பல் வந்து உள்ளே இறங்குது. ஏற்கனவே ஒரு 10,000க்கும் மேற்பட்ட மாஃபியா கும்பல் வந்து அங்கே தயார் நிலையில் இருக்கிறாங்க. இவங்க தான் அந்த செருப்பு அடித்தவங்க, கல் அடித்தவங்க, இவங்க தான் அவங்க. என்ன பண்ணுறாங்க இவங்க? அந்த இருட்டாயிடுது. இருட்டாயிடுதா? ஏன்னா பவர் ஆஃப் பண்ணிட்டாங்க. இருட்டான உடனே போட்டு பொதுமக்களை போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிறாங்க, தள்ளுறாங்க, அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க. கூட்டத்தில் என்ன நடக்குதுன்னு என்ன தெரியும்? ஒரு 10,000 மாஃபியா கும்பல் இருந்தால் பொதுமக்கள் அடிக்கிறாங்களா இல்லை மாஃபியா கும்பல் அடிக்கிறாங்களான்னு யாருக்கு தெரியும்? போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க, மிதி மிதின்னு மிதிக்கிறாங்க. பெண்கள், குழந்தைகள், ஆண்கள்னு போட்டு மிதிக்கிறாங்க. கழுத்தில், காலில், கையில், உடம்புல, மூஞ்சிலன்னு போட்டு மிதிக்கிறாங்க. மிதித்து முடித்த உடனே அவங்க கிட்ட இருக்கிற நகையெல்லாம் பிடுங்குறாங்க. பிடுங்கி முடித்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு 50க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸு தயார் நிலையில் வருது, லைனாக வருது. நம்ம ஒரு ஆம்புலன்ஸை கூப்பிட்ணுன்னா எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு நாளாவது கரெக்டான நேரத்துக்கு வந்திருக்கா? இங்கே பார்த்தீங்களா, தயாராக வருது. கரெக்டாக இவங்க கரெக்டாக கரண்ட் ஆஃப் பண்ணி மிதித்து நகையெல்லாம் பறித்து முடித்த உடனே ஆம்புலன்ஸு கரெக்டாக ஸ்பாட்டுக்கு வருது. 50க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ் வருது. வந்து அங்கே அடிபட்டு மிதிப்பட்டு கிடந்தவங்கள தூக்கிட்டு போகுது. எங்கே போகுது? இந்த அரசியல் மாஃபியாக்களுடைய குடோனுக்கு. அது எது தெரியுமா உங்களுக்கு? அதுதாங்க அரசு கல்லூரி மற்றும் பொது மருத்துவமனை. இதோடைய ஐசியூ வார்டு தான் இது. பொதுமக்களுக்கு தான் ஐசியூ வார்டு. ஆனால் அரசியல் மாஃபியாக்களுக்கு இது ஒரு குடோனு. ஸோ அவங்க வந்து அந்த ஐசியூ வார்டில் கொண்டு போய் போட்டாங்க. ஆனால் யாரையுமே உள்ள யாரையுமே உள்ள என்ன நடந்ததுன்னு தெரியாது. ஐசியூ வார்டுக்குள்ளே என்ன நடந்தது, அந்த பொதுமக்களுக்கு வந்து அடிப்பட்டவங்க மிதிப்பட்டவங்களுக்கெல்லாம் என்ன நடந்ததுங்கிறது கடவுளுக்கு தான் வெளிச்சம். ஆனால் உள்ளே போய் மாட்டிக்கிட்டவங்க எல்லாருமே யார் தெரியுமா? பாவங்க. இந்த குடும்ப உறுப்பினரை வீட்டில் விட்டுட்டு தனியாக வந்தாங்க தெரியுமா? அவங்க தாங்க அந்த ஐசியூ வார்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டாங்க. பாவம், உள்ளே போனால் வெளியே வர முடியுமா? அவ்வளோதான், எல்லாம் செத்து தான் வெளியே வந்தாங்க. லாஸ்ட்டில் பார்த்தா 40க்கும் மேற்பட்ட பேர் இறந்துட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு முதலை கண்ணீர் வடித்து கொண்டு பேட்டி கொடுக்குறாங்க அரசியல்வாதிங்க. ஸோ ஏங்க, இப்போது ஒரு மயக்கம் அடைஞ்சிட்டாங்க மக்கள். மயக்கம் அடைஞ்சிட்டாங்கன்னா, அவங்களுக்கு முதலுதவி எப்படி பண்ணுவாங்க? அவங்க விழுந்த ஸ்பாட்லயே பண்ணலாம். ஏங்க ஒரு சோடா வாங்கி குடுத்தா கூட அவங்க மயக்கம் தெளிஞ்சிருவாங்க. இதுக்கு எதுக்குங்க ஐசியூ வார்டு? சரி, நீங்க ஆம்புலன்ஸ்ல போட்டீங்க, கொண்டு போனீங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனீங்க. ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலாவது கொண்டு போனீங்களா? இல்ல. அது என்ன கரெக்ட்டா பக்காவா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு, அதுவும் பர்ட்டிகுலரா ஒரே ஹாஸ்பிட்டலுக்கு. ஏன்னா, அங்க தான் வந்து எல்லாம் தயார் நிலையில இருக்கிறாங்க மாஃபியாக்கள். மக்கள் உயிர எடுக்கிறதுக்கு. ஸோ, சரி, அங்க கொண்டு போய் ஐசியூ வார்டுல ஏன் போட்டீங்க? ஏன் பொது வார்டுன்னு ஒண்ணு இல்ல? பொது வார்டுல வச்சு நீங்க முதலுதவி குடுத்துருக்கலாமே! ஏன் ஐசியூ வார்டுக்கு கொண்டு போனீங்க? ஸோ, இதெல்லாம் வந்து கேள்விங்க. இதெல்லாம் வந்து மக்கள் மனதில எழுகிற கேள்வி. இவங்க அரசியல் லாபத்துக்காக, ஓட்டு லாபத்துக்காக இந்த மாதிரி ஒரு 40க்கும் மேற்பட்ட பொதுமக்கள பலி வாங்கி விட்டார்கள். இதை நீதிமன்றம் கண்டிப்பாக விசாரிக்கும். நீதிமன்றம் விசாரித்து இந்த அரசியல் மாஃபியாக்களுக்கு கண்டிப்பாக தண்டனை கொடுக்கும். நன்றி.